வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 முதல் 4 வரை இடம்பெற்றுள்ள ஒரு மதிப்பெண்ணுடைய வினாக்களுடைய தொகுப்பு. வினா எண் 1, அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் யார்? விடை ரா. இளங்குமரனார். வினா எண் 2, 1554இல் கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? விடை தமிழ். வினா எண் 3, சந்த கவிமணி என்று குறிப்பிடப்படுபவர் யார்? விடை தமிழழகனார். வினா எண் 4, புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? விடை எழில் முதல்வன். வினா எண் 5, பழனம் என்பதன் பொருள்? விடை வயல். வினா எண் 6, மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது? விடை வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். வினா எண் 7, வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை? விடை மணிவகை. வினா எண் 8, இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாதான் என் இளமையின் மெத்தை என்று கூறியவர் யார்? விடை பாரதியார். வினா எண் 9, குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர்? விடை கபிலர். வினா எண் 10, குறிஞ்சி மலர் நூலை எழுதியவர் யார்? விடை நா. பார்த்தசாரதி.